மருமகனுக்கு அழைப்பே கொடுக்கல
ஐயா விடியாக்காலம் அலோஸ் பண்ணி வர என்ன? மருமகனுக்கு அழைப்பு கொடுக்காத தட்சனுடைய யாகத்தை அணைத்து வருகிறேன் என்று புறப்பட்டார்.
என்ற ஆதி பராசக்தி சொன்னா பத்தியலா?
ஓம்ங்கிற நாமத்தை உச்சரித்து வளர்த்தான் யாகத்தை தட்சன்.
தர்க்கராசாவும் தாருகாவள்ளியும்.
நிறுத்துங்கள் உங்கள் யாகத்தை.
ஆமா, யாரு?
யாரது? உன்னையும் உலகத்தையும் கட்டி காத்து ஆளக்கூடிய சிவனுடைய தேவி நான் வந்திருக்கிறேன்.
ஈசனுடைய மனைவி ஈஸ்வரி வந்திருக்க.
அப்பா, இது நியாயமா? என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு மருமக பிள்ளை அல்லவா?
ஆமா,
அவருக்கு அழைப்பு கொடுக்காமல் தாங்கள் யாகத்தை வளர்ப்பது இது நல்லவா இருக்கு?
இது நியாயமா?
யார் எனக்கு மருமகன்?
ஆமா,
பேய்வாழும் சுடுகாடின் சாம்பலை எடுத்து அங்கமெல்லாம் பூசிக்கொள்ளும் பித்தனவன் எனக்கு மருமகனா?
பேயன் பித்தன் எனக்கு மருமனா?
யாகத்தை ஒரு பொழுதும் நான் அணைக்க முடியாது.
ஆமா,
பார்த்தால் பார்வதா தேவி சிவன் சொன்னாரே, நம்ம தானே கேட்கல.
கேட்கலையா?
உன் யாகம் அணையட்டும், ஆணவங்கள் ஒளியட்டும் என்று சாபம் கொடுத்து கைலையங்கிரிக்கு புறப்பட்டார்.
ஆமா,
சிவபெருமாள் பார்வதியை ஏற்றுக்கொள்ளவில்லை.
அது எப்படி அவரும் சொன்னார்ல?
நெற்றி கண்ணினால் எரித்தார்.
ஆமா,
தேவமுனிவர்கள் சக்திக்கு உயிர் கொடுக்க சொல்ல சிவபெருமாள் மறுபடியும் பார்வதியை எரித்து உயிர் கொடுத்து தன்னோடு வைத்துக் கொண்டார்.
சொல்ல. ஆமா, ஆமையா,
தட்சன் யாகம் நாளுக்கு நாள் உயர்ந்து கொண்டிருக்கிறது.
ஆக பூமிக்கு அக்கினி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
சிவபெருமாளுக்கு வேள்வி தாங்காமல் மூத்த மகனாகிய ஆதிமூல பெருமாளை அனுப்பி வைத்தார்.
ஏ விநாயகப் பெருமானே, என்ன?
தட்சன் பார்த்தார், நம்ம மூத்த பேரப்பிள்ளெல்லாம் வராரு, புத்திசாலி உள்ளவர், நம்ம அக்கினியை அணைத்தாலும் அணைப்பார் என்ற ஆதிமூல பெருமாளுக்கு என்னது பிடிக்கும்?
ஓ, நம்ம அக்கினி அணைக்க வர்றாரோ? ஆமா ஆமா, அவருக்கு பச்சனை பலகாரம் மோதம் கொலக்கட்டை அவலு பொறி.
கொலக்கட்டை பலகாரத்தை மலை மாறி குமிச்சாரு.
இப்ப தர்க்கராஜ மலையா குமிச்சிட்டாரு.
ஐயையோ, இன்னைக்கு கிடைச்சது நாளைக்கு கிடைக்காது என்று பலகாரத்து பக்கத்துல பக்குவமா உட்கார்ந்தார்.
கிடைக்காத. ஆமா,
இதை அறிந்தார் சிவபெருமாள். இளைய மகள் மடி வேலவனாகிய என் பெருமாள் திருமலை குமார சுவாமியை அனுப்பினார்.
ஐயா திருமலை முருகா,
முருகப்பெருமாளுக்கு என்ன பிடிக்கும்?
அவருக்கு சங்கீதம்னா பிடிக்கும்.
ஆஹா, நாட்டியம்னா பிடிக்கும்.
ஆ, ஓ, நாட்டியம்னா அவருக்கு பிடிக்குமோ?
தெய்வலோகத்து ரம்பையை வரவழைத்தார், நாட்டியங்களை ஆடச் செய்தார். வடிவேலன் புள்ளி மயில் வாகனத்திலே அமர்ந்திருந்த ஆட்டத்தை பார்க்க உட்கார்ந்துட்டார்.
அங்க அக்கினி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு.
அதை அறிந்தார் சிவபெருமாள். இவரையும் அணை போட்டு அமர வைத்து விட்டானே நம்ம மாமனார்
ஆமா ஆமா,
என்று சரஸ்வதியாகப்பட்ட கலைமகளை அனுப்பினார்.
நீனா போய் அக்கினி அவன் வந்துட்டு வா, நம்ம பேத்தியா வர நமக்கு அழைக்கிறதுக்கு.
நம்ம பியாத்தியெல்லாம் வாரா. ஆஹ் ஏடு புராணங்களை குமித்தார்.
ஆமா, மலை மாறி குமிச்சிட்டான் தர்க்கராசா.
அந்த அம்மா ஏடு எடுத்து வாசிக்க ஆரம்பிச்சா அன்னைக்கு வாசிச்சவங்க தான் அன்னைக்கு வாசிச்சுக்கிட்டு இருக்காங்க.
ஓ, அன்னைக்கு படிச்சவதான் இன்னைக்கும் படிச்சுக்கிட்டு இருக்கான்.
அப்பதான் ஆண்டவனுக்கு வேள்வி தாங்காம நெத்திலே இருக்கும் வேர்வையை வலித்து
ஆமா, ஈசனான பகவான்.
கரும்பாறையிலே சுண்டி எறிந்தார்.
ஆமோ,
பாறையில சுண்டும் போது
யா சொல்லும் போதே
பாறை இரண்டாவே
ரெண்டா வெடிக்குதையா,
அந்த பாறை எதுவும் வெடித்த
ரெண்டா வெடித்த போதே
அங்கார ஓங்கார
கார சுருவத்தோடே
அந்த வேர்வையில
ஆவியார்வையில ஏனோ பிறந்து வாரா ஐயா சுருவத்தோடே போட் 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 போட்
ஒரு புத்திரனோ அப்படியே புத்திரனும் தான் பிறக்க பதினெட்டு கரங்களோடு பாலகனும் தான் பிறந்தார்.
திறனும் நான் பிறக்க பதினெட்டு கரங்களோடு பாலகனும் நான் பிறந்து அப்பா அப்பா பகவான பிறவி செய்த விவரமன்னா வாமகன கண்மணியா
அப்பா அப்பா பகவானே, என்னை பிறவி செய்த விவரம் என்ன? வாமகனே கண்மணிய, நீ வேர்வையில பிறந்ததால
நீ பிறந்ததால உந்தன் பேரு
வேர்வ புத்திரன் வீரத்தோடு
பிறந்ததால
உனக்கு வீரபுத்திரன்.
உந்தன் பேரு
அப்பா என்னை பிறவி செய்த காரணம் என்ன?
அமோ
மகனே வீரபுத்திரா வேர்வபுத்திரா, தார்காபுரத்திலே வாழ்ந்து வரக்கூடிய தர்க்கராஜனும் தார்காவள்ளியும் உங்க அம்மாளை மாலை இட்டு மனம் முடித்தேன் என்பதற்காக என்னை எரிப்பதற்கு யாகத்தை வளர்த்து வருகிறார்களப்பா.
அமையா தார்காவள்ளியும் ஆமா நாளுக்கு நாளா நாளுக்கு நாளா அக்கினி வளர்க்காங்களா?
தர்க்கன் தார்காவளி தலையறுத்து அக்கினியிலே போட்டு வானார்.
நீ அக்கினில போட்டு வாப்பா.
வீரபுத்திரன் ஆயுதங்களோடு புறப்பட்டு வருகிறார் தார்காபுரத்துக்கு.
ஆமா
ஆதிமூல பெருமாளோ பச்சன பலகாரத்தை அருந்தி கொண்டிருந்தார்.
ஆமா,
ஐயையோ, தட்சன் தார்காவள்ளி யாருன்னு தெரியலையே,
நமக்கு அடையாளம் தெரியாம போச்சு.
இனி நம்ம கைலாசம் போயிட்டு வரக்குள்ள நேரம் ஆயிரும் என்று ஆதிமூல பெருமாள் தலையறுத்தார்.
பொழுது விடிஞ்சிருமோ? ஆமோ
வடிவேலவன் மீது வாளை கொண்டு ஏவி வேகும் போது, இந்த வாளால் வீசும்போது வடிவேலனுடைய மயில் வாகனம் ரெக்கையில் ஒரு பக்கம் பட்டுவிட்டது.
வீசும்போது ஓ இந்த வாழை போய் சேர்ந்து பட்டுருச்சு பத்தியலா?
இன்னைக்கு மயிலுக்கு ரெக்கையில ஒரு பக்கம் கோரையா தான் இருக்கும்.
ஆமா ஆமா,
இதை கண்டால் கலைமகள் நாமளையும் ஏதேனும் செய்துவிடக்கூடாது என்று அன்னப்பச்சி வாகனத்திலே புறப்பட்டார்.
அவ ஆகாயத்துல பறந்து போயிட்டா.
வீரபுத்திரன் வேர்வபுத்திரனானவன் வருகின்றான்.
ஆமோ
தர்க்கராஜாவுடைய கோட்டையில ரெண்டு பேரும் யாகத்தை வளர்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா, முன்னால் இருந்து அக்கினி வளர்க்காங்க.
ஐயையோ, இவங்க தானா, நம்ம யாராலையுமோ தலையை அறுத்துட்டோமே என்று தர்க்கராஜன்
ஆமா, அறுத்துட்டோமா அறுத்துட்டோமா. ஏ ஆ ஓ ஆ வாழ கையிலடத்து தர்க்கனூட தலையறுத்து தார்காவள்ளி தலையறுத்து யா அக்கினியில ஓடுவானா?
வீரபுத்திரன் ஓடி வந்து வாளதை கையில் எடுத்தார். தர்க்கராஜன் தலையறுத்தார். தார்காவள்ளி தலையறுத்து அக்கினியில போடுவாராம். ஏ யாகமெல்லாம்
அணைஞ்சு போச்சு
அணைந்து போச்சு,
யா அணைஞ்சு போச்சு, யோ குறைஞ்சு போச்சு, ஐயா அணைஞ்சு போச்சு.
அக்கினியும் குறைஞ்சு.
யாகம் அணைந்தது, அக்கினி குறைந்தது.
அமோ
அந்த ஆண்டவனாகிய சிவபெருமாள் பக்கம் பார்வதிதேவி ஓடோடி வந்து, ஆண்டவா, தட்சன் தார்காவள்ளி தலை அறுத்து யாகத்தில் போட்டு யாகம் அணைந்து விட்டது.
அமையா இறைவா, அணைஞ்சு போச்சா?
தட்சனும் தார்காவள்ளி அகம்பாத ஆணவமும் குறைந்து விட்டது.
குறைஞ்சு போச்சு.
ஒரு நாள் ஒரு பொழுதாவது எனக்கு தந்தையாக இருந்தவர் அல்லவா, என் அப்பாவுக்கு நீங்கள் உயிர் கொடுக்கணும்னா.
ஆமா, நீங்க கண்டிப்பா உயிர் தான் கொடுக்கணும்.
உடனே வேர்வபுத்திரன் வீரபுத்திரனை அழைத்து,
ஆமா ஐயா,
அப்பா நீ வனவனமாக சென்று வடக்கே தலையும் தெற்கே காலுமாக எந்த மிருகம் படுத்திருந்தாலும் அதன் தலையை அறுத்து கொண்டு வான்னார்.
வனத்துல போய் ஆமா நீ கார்த்தியன் கையில ஒண்ணாந்தா.
அதனாலதான் இன்னைக்கு பெரும்பாலும் வடக்கு பக்கம் தலையை வச்சு படுக்க விட மாட்டாங்க.
ஓ, அதுக்கு தான் வடக்கு வச்சு தலைப்படக்கூடாதோ பாத்தியாடா?
வீரபுத்திரன் வேர்வபுத்திரன் வனங்களிலே அலைந்து திரிந்து வருகின்ற பொழுது
ஆமையா, ஆமா
வெள்ளை யானையானது வடக்கே தலையும் தெற்கே காலுமாக படுத்திருக்கிறது.
சரி.
இதுதான் விநாயகப் பெருமாளுக்கு தகுந்த பொருத்தமான தலை என்று வெள்ளை யானை தலை அறுத்தார்.
அந்த தலையை அறுத்து கொண்டு
அதை அடுத்து வருகின்ற பொழுது காளை வாகனம், இந்த காளமாட்டின் தலை அறுத்தார்.
ஆமா காளமாடு, அந்த காளையுடைய தலையை அறுத்து கொண்டு
அதை அடுத்து வருகின்ற பொழுது மாசிக்கிடானா செம்மறிக்கிடா, அதனுடைய தலை அறுத்து ஆண்டவள் கையில் கொண்டு வந்து கொடுக்கிறார்.
ஆமா ஆமா ஆமோ
சிவபெருமாள் வெள்ளை யானையின் தலையை விநாயகப் பெருமாளுக்கு ஒட்டி வைத்தார். தலை பொருத்தி விட்டது, பார்க்க அம்சமா இருக்காரு.
இப்ப அழகா இருக்கா, அழகா இருக்கா.
அதனாலதான் இன்னைக்கு விநாயகப் பெருமாளுக்கு தலை யானை தலையா இருக்கு பார்த்துக்கோங்க.
ஓ, அதுக்கு தான் அவருக்கு ஆணத்துல வச்சிருக்காங்க.
இந்த காளமாட்டின் முகத்தை எடுத்து தட்சனுக்கு ஒட்டி வைத்தார்.
தர்க்க ராசாவுக்கு மாட்டு முகத்தை ஒட்டி வைக்காங்க.
தலை பொருந்தி விட்டது.
ஆமா,
மாசிக்கடாவாகிய செம்மறிக்கடா தலையை எடுத்து தாரகாவல்லிக்கு ஒட்டி வைத்தார்.
அவளுக்கும் ஒட்டிக்கிடுச்சு.
அவள் தலையும் பொருந்தியது.
ஆமையா,
ஆண்டவன் பேர் நாமத்தை கொடுத்தார்.
தீர்த்தம் கொள்து தீர்த்தம் ஆதியில தர்க்க ராஜா, பாதியில தளவாமாடா, மாட்டு முகம் வைத்ததால காளமாட சாமி என்று தளவா மாடத்தையும் பகவானும் பேர் கொடுக்க
நீ ஆதியிலே தர்க்கராஜா, பாதியிலே தளவாய் மாடே, காளை மாட்டு முகம் வைத்ததாலே உனக்கு காளை மாட சாமி ஐயா, தளவாய் மாடத்தியா பகவானும் பேர் கொடுக்க நீங்க பூலோகம் போக வேணும்,
யா போகணுமா, யா போகணுமா, வாழணுமா, ஏ காளமாடா வாடியாரா
போக வேணும், புகழுடனே வாழ. அப்பா நீ ஆயிரத்தெட்டு மாட
மாடனுக்கும் மாடனுக்கும்
ஏ மாடனுக்கு அதிகார காலம்.
அதே காளமாடா வாடியாரா ஏ மாடனுக்கும் அத காளமாடா.
உனக்கு மாடு போல முகமழகு, மனிதர் போல உடல் அழகு.
மாடு போல முகமழகா, மனிதர் போல உடலழகா ஆதியில தர்க்கராஜா பாதியில தளவமடா மாட்டு முகம் வைத்தவரா ஏ உன்னமாய வந்தான் பேரு பூலோகம் போகணுமா புகழாக வாழணுமா ஆண்டவன் தான் பகவானோ.
ஏ ஆதியிலே தர்க்கராஜ பாதியிலே தளவாய் மாடு காள மாட்டு முகம் வைத்ததால காள மாடசாமி உந்தன் பேரு நீ பூலோகம் போகணுமே புகழாக வாழணுமே. ஏ ஆண்டவன் தான் பகவானும் காள மாடசாமிக்குத்தான் ஆக்கு வரோம் அழுக்கி வரோம் ஆயிரத்தி எட்டு வரோம் கொல்லு வரோம் மெல்லு வரோம் கோடி வரம் வாங்கி கச்சை வரைஞ்சு கட்டி கருங்கச்சை சுங்கலிட்டு நல்லா வரைஞ்சு கட்டி தாமரக்கா சுங்கலிட்டு பட்டு கச்ச பவள கச்ச.
ஏ காளமாடா ஆக்கு வரோம் அழைக்கு வரோம் ஆயிரத்தி எட்டு வாரம் கொல்ல வாரம் நல்ல வாரம் கோடி வாரங்கள் வாங்கி கச்சா இருந்து கட்ட கருத்த கச்சா கத்தி மல்லா வறந்து கட்டி தாமரக்க பட்டு கச்சா பவள கச்சா
ஏ காளமாட சாமி ஏ ஒட்டு கச்ச சல்லடமா உச்சியில குல்லாவா அவருக்கு போடுங்கம்மா ஒரு குலவ பொன்னாத மணி குலவ ஏ இன்னும் ஒரு குலவ.
ஓடியாரு ஓடியாரு.
எங்க காளமாட சாமி ஐயா கைலாச மலை கடந்து கனக சங்கிலி பர்வதமா மைப்பாலம் மைப்பாலம் வீரர்களால் ஒரு சுனையா இருட்டு நாடு கடலை விட்டு ஏகபோதி பட்டணமா போஜா ராஜா நாடு விட்டு ஏ பொல்லாத காளமாட புகழ் பெருகி வாராரே.
ஏ ஐயா காளமாடா ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ பொல்லாத காளமாடா ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ காளமாடா ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ
சீர்காழி சிதம்பரமா தென்மேற்கு அண்ணாமலை மாயவரம் கும்பகோணம் திருக்கடையூர் பாதை கூடி கழுகுமலை கந்தனை ஓடி ஐயா கண்டு மெல்ல தான் வணங்கி சங்கரன் கோவிலில ஐயா குலவா சங்கரர
கூடவாழும் சங்காரையோ
கோமதியதான் வணங்கி நல்ல முகமாக
யா கோமாதியாதால் வழ ஏ ஆ
புளியங்கூடி பாதையாக
ஓ ஆ
புன்னையாபுரம் தனை கடந்து
ஏ ஆ
சுக்கம்பட்டி பாதை கூடி ஏ காளமாட சாமி ஐயா ஐயா கடைய நல்லூர் தனை கடந்து இடைகால் பாதையாக
ஓ ஆ ஏ ஆ ஓ ஏ ஆ
நாலு முக்கு சாலை விட்டு
ஓ ஆ
தென்காசி தன்னாதிலே
ஏ ஆ
காசி விஸ்வநாதரையும் உலகமாலதான் வணங்கி
காசி வீநாதரையா என் உலகமாளதான் வணங்கி
ஏ எங்க எங்க போவோம் என்று
யா எங்க எங்க போகம் வந்து
ஏற்றதோரு காளமாடல்
ஏத்ததோரு காளமாடா
ஆறு ஆறு தென்முகமா மத்தளம்பாரதனை கடந்து
வாராரே தின்முகமா என் மத்தளமாறு தனை கடந்து
கடையோம் பாதையாக பொட்டல் புதூர் தனை கடந்து
கடைய நல்ல பாதையாக என் பொட்டல் பூது தனை கடந்து என் ஆழ்வா குறிச்சி பாதையாக ஏ ஆய்ம்பூர் தனை கடந்து ஏ தானா நல்ல பாதை கூடி பாவநாச தீர்த்தமாட
ஆழ்வார் குறிச்சி பாதையாக ஆம்பூர் தனை கடந்து தானா பாதையாக பாவநாசம் தீர்த்தமாடி பாவநாச பெரியோரையும் பாத உலகால தான் வணங்கி
உலகாள தான் வணங்கி
பாவநாசம் தனி கடந்து
பாவநாத கடந்து
ஒட்டந்தளம் முருகன் தொண்டு முல்லாம்பன்றி தேரி வழி
ஒட்டந்தாள முருகன் உண்டு என் முள்ளாமணி தாரு வாழ
பேச்சியவும் தான் வணங்கி
பேச்சியாவும் தான் வணங்கி
அகஸ்தியர் அறிவிலதான் தீர்த்தமாடி மாத்துடுத்தி அகத்தீஸ்வர அடிபணிந்து
அகத்திய அறிவுலாதான் யா தீர்த்தமாடி மாத்துடுத்து யா அகத்தியார அடிபானந்து
அங்கிருந்து பயணமாகி ஏ சொரிமுத்தையா வாசலில
இங்கிருந்து பயணமாகி சொரிமுத்தைய வாசலிலா
நதிக்கரையில்
ஏயா ஏ தாமிரபரணி நதிக்கரையில
தாமிரபரணி நதிக்கரையில் தீர்த்தமாடி மாத்துடுத்தி
தீர்த்தமாடி மாத்துடுத்து ஏ சொறி மூத்து ஐயனையோ என் மேல வாச அப்பனையோ
சொரிமுத்து ஐயனையும் மேலவாசல் அப்பனையும் சங்கிலி பூதத்தாரை கரடி மாடன் பன்றி மாடன் கசமாட சாமியோடு
பூதத்தாரா கரடி மாட மந்தி மாடா ஏ கஜ மாட சாமியோட
தூசி மாடன் துளசி மாடன் துடி கொண்ட மாடனோடு தளவாய் கொட்டகையாய் அங்கு ஒரு நிலையம் வாங்கி சொரிமுத்தைய வாசல் விட்டு மலை வழி பாதை கூடி திரிகூட மலையதில
ஏ தூச்சி மாடா துளசி மாடா ஆ துடி கொண்ட மாடானோட தளவா குட்டவையோ ஏ அங்கு ஒரு நிலைய வாங்கி சொரிமுத்தைய வாசல் விட்டு மலவழி பாத கூடி யா திரிகூட மலையதிலா யா சித்ரா நதி தீர்த்தமாடி யா செண்பகா தேவியவோ யா கண்டு மலதான் வணங்கி யா குத்தால தீர்த்தமாடி ஏ குத்தால நாதரையும் ஏ குழல்வா மூடி அம்மாளையும் ஏ சித்திர சபையாதீலா ஏ சித்திரத்தான் வாடா ஏ வாழமாடா
சித்ரா நதியில் தீர்த்தமாடி செண்பகாதேவியவோ கண்டு மெல்ல தான் வணங்கி குற்றாலம் தீர்த்தமாடி குற்றாலநாதரையும் குழல்வாய் மொழி அம்மாளையும் சித்திர சபையதில சித்திரத்தை தான் வணங்கி அங்கிருந்து பயணமாகி ஏ குற்றாலம் தனை கடந்து வடக்கு முகமாக காசி மேஜர் புறம விட்டு நல்ல விளக்கு விட்டு பிரானூர் பாதையாக செங்கோட்டை தனை கடந்து தேன் பொத்தை பாதை கூடி பண்பொழி மாநகரம் விட்டு மேற்கு முகமாக ஐந்து புலி சாலை விட்டு கொண்டாடம் பொட்டலிலே திருமல மாரியவோன் தான் வணங்கி திருமலக்குமார வாசலில வாராரே காளமாடன் என் தாயான காளியவும் அந்த திருமல முருகனையும் கண்டு மெல்ல தான் வணங்கி அங்க வரங்களை வாங்கி கொண்டு அங்கிருந்து வாராரே.
ஏ குத்தால நனை கடந்து முகமாக ஏ காட்சி வீட்டு பரம விட்டான். ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ தாயான காளையவும் திருமல முருகனையும் ஏ கண்டு மல்லாதான் வணங்கி ஏ வரங்களை வாங்கி கொண்டு ஏ அங்கிருந்து வாராரு.
இந்த திருமல கோவில் பின்புறத்தில்
ஏ ஓ
தாமர குளமதியிலே தாமர குல காளமாடனாக அமர்ந்திருக்கும் நாளையில அன்று ஒரு நாளையிலே இந்த கந்தசாமி புறமதியிலே ஐயா வெள்ளியப்ப தேவரவர் தாமர குளம் தன்னாதியில ஒரு குலத்து பிறவிலையும் அவருக்கென்று நிலங்கள் வாங்கி விவசாயம் செய்யும் போது ஏ பார்த்துட்டார காளமாடன் நாமளோட மகிமையைத்தான் நாடறிய வேணும் என்று அந்த வெள்ளியப்ப தேவரையும் ஏறிட்டு பாப்பாராம், ஏக பூசை வாங்குவாராம்.
ஏ தாமர குளமதியில தாமர குள காளமாடா ஏ அமர்ந்திருக்கும் நாளையிலா ஏ அன்று ஒரு நாளையிலா கந்தசாமி புறமதியிலா ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ ஓ ஆ ஏ ஆ யா யாரிடுத்தான் பார்த்துட்டாரா? நம்ம யாக பூஜை வாங்கணுமா?
வெள்ளியப்ப தேவர் மேல அருளாடி வாராரு.
வெள்ளிய பர்தவர் மேல ஐயா அருளாடி வாராரா.
ஐயா பேயும் இல்ல பிசாசு இல்ல காத்தும் இல்ல கருப்பும் இல்ல, இந்த தாமரை குளம் பிறவதியில நான் காளமாட சாமியாக
நான் பியாயும் இல்ல வியாஜம் இல்ல ஏ காத்தும் இல்ல கருப்பும் இல்ல தாமரை கோலம் பிரமதியில நான் காளமாட சாமி ஐயா ஏன் அமர்ந்திருக்க என்று சொல்லி என் நிலையம் அது போடணுமா?
அமர்ந்திருக்கேன் அப்பா என்று எனக்கு நிலையம் அது போடணுமே. நிலையம் போட்டு வணங்கி வந்தா உன்னுடைய குடும்பத்தாரை உன் ஊரில் உள்ள மக்களையும் நான் வாழையடி வாழையாக வாழ வைப்பேன் என்று சொல்லி இந்த வெள்ளியப்பர் தேவரிடம் கணவதியில சொன்ன போது ஏன் அப்படியா ஆட்டும் என்று ஐயா மறுநாள் பொழுது அதில சொந்த பந்தம் இடமதிலே உத்தரவு பெற்றல்லவோ இந்த தாமர குளம் தன்னாதியிலே இங்க காளமாட சாமிக்குத்தான் நிலையமாது போடுவாராம்.
நிலையம் போட்டு வணங்கி வந்தா உம்முடைய குடும்பத்தாரும் என் ஊரு உள்ள மக்களெல்லாம் என் வாழையாடி வாழையாக வாழ வைப்ப என்று சொல்லி வெள்ளியப்பர் தேவரிடம் ஏ கனவில சொன்ன போது அப்படியா ஆட்டம் என்று மறுநாள் பொழுததிலா ஓ இளமதிலா உத்தரவு பெற்றல்லவா தாமர குளம் நல்லாதிலா ஏ காளமாட சாமிக்குத்தான் என் நிலையம் அது போடுவாரா?
ஆண்டுக்கு ஒரு முறையும் அவருடைய குடும்பத்தாரும் கந்தசாமிபுரத்தில் உள்ள மக்கள் எல்லாம் தெய்வத்துக்கு நிலையம் போட்டு வில்லோடு முரசோடு மேளதாளம் தான் அடித்து வணங்கி வரும் மக்களைத்தான் காகம் பறக்காமல் கருங்குருவில் ஆந்தாமல் சிட்டு பறக்காமல் சிறுகுருவில் ஆந்தாமல் அட்டம் ஜொலிக்காமல் அசல் காத்து வீசாமல் என் தாமரை குளத்து காளமாட சாமி ஐயா அவரை வணங்கி வந்த மக்கள் அனைவர்களையும் வாழையடி வாழையாக வாழ வைத்து இந்த வருடத்திலே அவரை வணங்கின கோமரத்தாராகிய வெள்ளியப்பத்தேவர் காலமானதுக்கு அப்பாலே அவரையும் தன்னோடு வைக்க வேண்டும் என்று காளமாட சாமிக்கு முன்பாக அவருக்கும் நிலையம் போட்டு அவர்களுடைய குடும்பத்தார்களும் கந்தசாமிபுரத்திலே வாழ்ந்து வரும் அனைத்து மக்களும் ஒன்று கூடி என் காளமாட சாமியை கல்யாண வாசலாகவே வணங்கி வருகிறார்.
ஏன் ஆண்டுக்கு ஒரு முறைதான் அவருடைய குடும்பத்தாரும் புறத்தில் உள்ள மக்களெல்லாம் தெய்வத்துக்கு நிலையம் போட்டு வில்லோடு முரசோடு மேளதாள நடத்தி வணங்கி வரும் மக்களைத்தான் காகம் பறக்காம ஏ கருங்குருவி வீராந்தாமா ஏ சிட்டு பறக்காம சிறுகுருவி வீராந்தாமா அமோ அவர் வெள்ளிபதர முன்னால வச்சு ஆமா ஆமையா. அவர் முன் பார்வையில ஆமா. ஆமா. முன்னோடி பார்வையை வைத்து ஆமையா. ஆமோ. சிறப்பாக வணங்குகிறாரே.